வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல வந்து யாழ்ப்பாணத்திலேயும் வந்து இந்த தவெக தற்குறிகளும் சீமான்ட தம்பிகளும் வந்து முட்டி மோதுற நிகழ்வு எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடுலாம் வந்து விஜய் வந்து அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கிறார். திடீரென படம் நடிச்சு கொண்டு, அதாவது நான் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி ஒரு மியூசிக் போட்டு இப்படி நடிகன்னு சொல்லி சொன்னா அதுக்கு நடிச்சு கைதட்டு வாங்கிட்டு போற ஒரு நபர் திடீரென அரசியலுக்குரிய விடயத்தை வந்தார். அவர் ஸ்கிரிப்டுகளில் வேற வேற விட குறிப்பிட்ட காலம், அதாவது கடைசியாக ஒரு 10 வருஷத்துக்குள்ள அரசியலுக்குரிய சில விடயங்களை வந்து ஸ்கிரிப்டுகளாலேயே கொண்டு, அதாவது நடிக்கிற படங்கள்லேயே வந்து அரசியல் சம்பந்தப்பட்ட விடயங்கள்லாம் கொண்டு வரப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய அந்த தற்குறி ஃபேன்ஸ் வந்து அதை நம்பி அவரும் அந்த அரசியல்ல இறங்கியிருக்கிறார். அரசியல்ல இறங்குறதுனால என்ன அடிப்படைன்னு சொல்லி சொன்னால், இருக்கிற கட்சியை திட்டணும். இங்க திமுக நல்லவரா கெட்டவரான்றது எங்களுக்கு அது தேவையில்லை. ஆனா என்ன, அடுத்தவனை திட்டி தான் வாக்கு வந்து வாங்கணும். அதே ஃபார்முலா வந்து கையில் எடுத்திருக்கிறார். அவர் என்ன திட்டுறார் என்ன கதைக்கிறான்றபடிலாம் எவருக்குமே கதை இல்லை. அதாவது அவருடைய தற்குறி ஃபேன்ஸே வந்து கண்டுகொள்றதில்லை. தலைவன் எது சொன்னாலும் சரியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சிருக்கிறாங்க. சரியா? என்ன சொன்னா அவனுக்கே தெரியும் என்ன, இதெல்லாம் அவன் கேட்பான் அப்படின்னு சொல்லி. அதை அதை சமாளிக்கிறதுக்காண்டி தலைவன் எது சொன்னாலும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுவான். அவன் அதை சொல்லி போட்டு அப்படியே முட்டு கொடுத்துட்டே போவான் ஒழிய, அதுக்கப்புறம் வாரெல்லாம் வந்து கெட்ட வார்த்தையும் எல்லாரும் என்ன இன்னொரு அரசியல் தலைவர் நீ அவனுக்கா சப்போர்ட்டு இல்லை இவனுக்கா சப்போர்ட், அவனுங்களுக்கு ஒரு எதிரி இருக்குது. இப்போ தாவைக்காக ஒரு எதிரிகள் இருப்பார்கள், அல்லது அவையில பற்றி கதைக்கிற ஒரு டீம் இருக்குன்னு சொல்லிச்சுன்னா, அப்ப நீ அவனைத்தான் இருப்பான், இவனை ஒரு முன்னுடியை கொண்டு வந்து இவனையை நம்பி அதை திட்டி போட்டு போவான். அவனையும் திட்டி வர்றவனை கருத்து சொல்றவனையும் திட்டி, அவன் நீ இவன் ஆதரவாக தான் இருப்பான்னு சொல்லி இப்ப திட்டி போட்டு, அல்லது அவன் அதெல்லாம் என்னத்துக்குன்னு சொல்லி சொன்னால் அவன் சொந்த மன மகிழ்ச்சிக்கு ஒரு சுய இன்பம் என்று சொல்லிக்கொள்ளலாம். இங்க இப்ப தமிழ்நாட்டுல மட்டும் நடந்து வந்த விஷயம், அதாவது தற்குறித்தனமான விஷயம் இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலேயும் பரவி இருக்கிறது. அதுக்கு என்ன ஒரே காரணம்னு சொன்னா இந்த சினிமா மயக்கம்தான். ஏற்கனவேயும் இந்த மாதிரி விஜய்க்கோ வேறு நடிகர்களுக்கோ வந்து இந்த மாதிரி முட்டு கொடுத்து செய்து சமூகத்தில் இருக்கிற சிலர் வந்து திட்டி எல்லாம் திருத்தணும் எல்லாம் சொல்லியிருந்தார்கள். ஆனால் எதுவுமே கண்டுகொள்ளப்படுறது இல்லைன்னு சொன்னா தற்கொலை கூட்டத்துக்கு எது சொன்னாலும் கேட்கிற, அது கேட்கிற அந்த இது வந்து இருக்காது. அவர்களுடைய அந்த மனநிலை எப்படி இருக்கும்னு சொல்லி அவனுடைய அறியணும்ன்றது இருக்காது. அவையில் நீங்க வயசு எடுத்து பார்த்தாலே அவங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். வயசை வச்சுக்கொண்டு மேல ஒருத்தருடைய அறிவு முதிர்ச்சியை வந்து கொண்டு போகக்கூடாது தான். ஆனால் இந்த தற்குறித்தனமான, அதாவது விஜய் ஃபேன்ஸினுடைய வந்து அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். நீங்க அப்படி இல்லாம கூட எடுத்துக்கொள்ளலாம். சொன்னா அவங்க எல்லாமே அந்த மாதிரி தான் இருப்பாங்க. விளங்குதா? விஷயம் தெரிஞ்சதோ இல்லை தெளிவான ஒரு அரசியல் வந்து அங்கே எதுவுமே இல்லை. அப்படி இருந்தா அங்கே போகவே மாட்டார்கள். அதாவது என்ன, நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும், உண்மையான விஜய் ஃபேன்ஸ் வந்து அரசியல் தெரிஞ்சிருந்தா என்ன செஞ்சிருக்கணும்னு சொல்லி சொன்னா, முதல் விஷயமே நீ படம் தான் நடிக்கிற, நீ படம் நடிக்க தான் எங்களுக்கு விருப்பமா இருக்கு, நாங்கள் பிடிச்சிருக்குது, அவ படம் நடிக்கிறத மட்டும் இது அரசியலுக்கு வராது. இந்த அரசியல்ன்றது வேறு ஒன்று, அது மக்களுடைய பணி. எப்படி அது சினிமா நடிக்கிறவர்கள் தான் அரசியலுக்கு வரணும்ன்ற மாதிரி அந்த கட்டமைக்கப்பட்டிருக்கு. அது எப்படி எங்கட மக்கள் ஏற்றுக்கொள்றாங்கன்னு கேட்டாலே அதே ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய விஷயம். அடிப்படையே இங்க பிழைக்குது. ஆனா என்ன, அதை வந்து எவருமே யோசிச்ச மாதிரியே இல்லை. சினிமால ஸ்கிரிப்ட் எழுதி, ஒருத்தன் ஸ்கிரிப்ட் எழுதுறான், அதை நடிக்க சொல்ல ஒருத்தன் நடிக்கிறத நிஜ உலகத்திலையும் உண்மையில நாம் வந்து செய்கிறோன்றதான் சொல்றான், அதை நம்புறாங்கண்டா. இப்ப யோசிப்பாங்க, அவன் இவ்வளவு காலம் நடிச்சது வந்து வெறும் நடிப்பு இல்லை, அதையும் தாண்டி ஏதோ ஒரு மயக்க நிலையில அதை கொண்டு போயிருக்கிறாங்க. அதை வச்சுக்கொண்டு, அதை முதலீடா வச்சுக்கொண்டு இந்த மாதிரியான விடயங்கள்ல இறங்குகிறார்கள். அது இன்று நேற்று இல்ல, அது அப்பவே தொடங்கிட்டார்கள். அப்ப எம்ஜிஆர் காலத்திலேயே தொடங்கப்பட்டிருக்கிறது. ஒருத்தர் எவ்வளவு நல்லது செய்யலாம், கெட்டது செய்யலாம்ன்றது வேற. அதனால மதிப்ப வந்து நாங்க ஒரு விஷயத்த மதிப்பிட போய்க்க அதன் முழுமையான பரிமாணத்த பார்த்துக்கொள்ளணும். சினிமா வச்சுக்கொண்டு நான் வந்து வரப்பட்டது அப்படின்றது வந்து உண்மை. இப்ப எங்கனாக்கா அரைவாசி தெரிஞ்சவர் என்ன சொன்னா, எம்ஜிஆர் நல்லவன் தானேன்ற மாதிரி சொல்லுவேன். என்ன சொன்னா, இப்ப இருக்கிறவங்கள ஒப்படைக்காத நல்ல மாதிரி தான் தெரியும். ஆனால் அப்பைக்கு போயிட்டு போய் எல்லாம் பகுத்தறிஞ்சு பார்த்தா தான் தெரியும். அதே இது இங்க இப்ப நடக்கிற தில்லு முள்ளு அப்பவும் அங்க வேறொரு பேட்டர்ன்ல வந்து நடைபெற்று தான் இருக்கும். இல்லையென்னு இங்க யாரும் மறுக்க முடியாது. சரி, இங்க வருவோம் தாவைக்கான்ற பிரச்சனைகளுக்கு. இப்ப யாழ்ப்பாணத்துல நடந்த ஒரு விடயத்துல வந்து தவெக கொடிகள், தவெக துண்டுகள் எல்லாம் போட்டுக்கொண்டு அவர்கள் ஆடுகிறார்கள். அது அந்த ஆடுற விதத்தில் நீங்க தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த சிவப்பு மஞ்சள் கொடின்றது வந்து தமிழர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு புனிதமான ஒரு நிறம் கொடி என்று சொல்லிக்கொள்ளலாம். அந்த கொடியவர்கள் எப்படி எல்லாம் போடுகிறார்கள், காலில் போடுறார்கள், இங்க இருக்கிறார்கள், அப்படி போடுறாங்கன்னு சொன்னால், அவங்களை பொறுத்தவரைக்கும் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. இதை இப்படி செஞ்சு ஒரு வீடியோ எடுத்து விடணும்னு சொன்னா, அதான் தமிழ்நாட்டில் அடுத்த தற்குறியர்கள் வந்து அதை பண்ணுவார்கள், பார்ப்பார்கள். அவ்வளவுதான் அவங்களோட விஷயம், வேற எதுவுமே இல்லை. அதாவது என்ன, நாங்கள் தற்குறித்தனமா இருக்கிறோம் அப்படின்றத வந்து உலகத்துக்கும் காட்டணும். அதை பார்த்து உலகம் வந்து டென்ஷன் ஆயினா என்ன, அது பற்றி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. நாங்கள் தற்குறித்தனமா இருக்கிறோம், தற்குறியாகவே வாழுவோம், தற்குறியாக தான் சாவோம். அதை நாங்கள் காட்டிக்கொண்டே இருப்போம், உங்களுக்கு உடைச்சல் கொடுத்து கொண்டே இருப்போம் அப்படின்ற மட்டும் தான் வேண்டிய எந்த முடிவை எடுத்தாலும் அதான். அது ரோட்டில் திடீரென கூ அடிக்கிறதா இருக்கட்டும் சரி, இல்லது என்ன இந்த மாதிரி கும்பலாக சேர்ந்து 20 பேர் சேர்ந்து செய்கிற வேலையாக இருக்கட்டும் சரி, இந்த பேனர் அடிக்கிறதுக்காலும் சரி, இல்லை பட்டத்தில் ஏற்றுறதா இருக்கட்டும் சரி, எல்லாமே இதுதான். இதைத்தான் நாங்கள் கடல் கடந்து அவனும் வந்து ஃபுல் டைமாக செஞ்சு கொண்டிருக்கிறான். ஒரு குறிப்பிட்ட தலைமுறையை வந்து வெறும் சினிமா முகத்தால் அழிச்சு சினிமாவில் நடிக்கிறவன், ஸ்கிரிப்டை கட்டு நடிக்கிறவன் தான் அரசியலுக்கு வரணும் அப்படின்ற அளவுக்கு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். அதை அதாவது என்ன நம்புறன்றது என்ன ஐயா, நீங்க சொன்ன திருக்குறள்னா என்னன்னு கேட்பாங்க தற்கொலை, அது வேற கதை. எல்லாம் என்ன அதெல்லாம் படிச்சிருப்பார்களா? இல்லை அதில் ஒரு சின்ன அடிப்படை ஒருத்தன் எப்படி நம்பணும், சொந்தமா தண்டை மனதில் தண்டை அறிவை வச்சு ஒரு விஷயத்தை பகுத்து யார் யார் எந்த பொருள் வந்து யார்ட்ட வாயால கேட்டாலும் நீங்க உங்களோட சொந்த மனதால சொந்த அறிவால அதை வந்து சீர்தூக்கி பார்த்து நம்புறதா உண்மையான நம்பிக்கை என்று சொல்லுவாங்க. இப்ப இங்க இருக்கணுட இல்லை, இது ஒரு கும்பல் மனப்பான்மை என்ன, எல்லாரும் விஜய் ஃபேன்ஸ், விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் அப்படித்தான் இருக்கணும். என்ன தலைவர் வந்து அவர் தலைவர், அவர் தான் தலைவர், சரியா? அவர் வந்து வர்றாராம் அரசியலுக்கு. அப்ப எல்லாரும் விஜய் ஃபேன், விஜய் படத்தை பார்த்து பிடிச்ச எல்லாருக்கும் விஜய் வந்து அரசியலுக்கு சப்போர்ட் பண்ணணும், இந்த மாதிரி ஆடணும் அப்படின்ற அளவுக்கு கட்டமைக்கிறாங்க. நீங்க யோசிப்பாங்க, விஜய் இந்த படத்துக்கு விஜய் மட்டும்தான் காரணம் அவர்கள் இல்ல. நல்ல ஸ்கிரீன் பிளே எழுதின டைரக்டர், மியூசிக் போட்டார்கள், துணை நடிகர்கள், மற்ற நடிகர்கள் எல்லாம் சேர்ந்து தான் அந்த படமே வென்றிருக்கு. அப்ப உங்களுக்கு அந்த படம் பிடிக்கிறதுக்கு காரணம் விஜய் மட்டுமே இல்லை. ஆனா இன்றைக்கு அரசியலுக்கு அவர் மட்டும்தான் வரப்போறார். அப்ப என்ன ஒரு விஷயம் என்ன, எல்லாரையும் ஸ்கேம் பண்ணி அவன் வந்து முதல்ல இருந்து எல்லாரையுமே ஸ்கேம் பண்ண வலிக்கிட்டான்னா எடுத்துக்கணும். அதாவது இவர் மட்டும் இல்லை, அரசியல்ல இருந்து வந்த எல்லாருமே இப்படித்தான் எடுத்துக்கணும். விளங்குதா? அது கருணாநிதியா இருக்கட்டும் இல்லை, யாரா யாரா இருந்தாலுமே இங்க விஷயம் வந்து ஒன்றுதான். என்னன்னு சொல்லி சொன்னா, சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்துக்குள்ள கொண்டு வராங்க. ஆனா இன்னொரு பக்கம் இருக்கு என்ன தெரியுமா, சாதாரணமா இப்ப அரசியலை வந்து அரசியல்வாதிகள் நடிகர் மாரும் நல்லா நடிக்கிறாங்க. அப்ப சினிமா தான் உண்மையிலேயே அரசியலுக்குரிய தகுதியா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் இங்க வராமல் இல்லை. அதாவது என்ன, யாராவது தான் ஸ்கிரிப்ட் எழுதி தருவா, நீங்க அதுக்கு நடிச்சு போட்டு போனீங்கன்னா காணும். சிஎம்மா நடிச்சுட்டு போங்க. அவ்வளவுதான் விஷயம்ன்ற மாதிரி தான் உண்மையில இப்ப அரசியல் நடக்குதுன்னு சொல்லி சொன்னா, அதுக்கு மேல சினிமா நடிகர் தான் தகுதியான ஆள் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனா என்ன பிரச்சனைன்னா, அதை விட ஆபத்தானது உலகத்தில் எதுவும் இல்லை என்றே சொல்லிக்கொள்ளலாம். அதுவும் அந்த மக்களுக்கு. மக்களே அதை கொண்டு வருவினமா இப்படி செய்வார்கள். இதெல்லாம் விட பெரிய பிரச்சனை நேற்று ஒரு செய்தி பார்த்தோம். இதே விஜய் சம்பந்தப்பட்ட கட்சியில கூட தமிழர்களுடைய வாய்ப்பு சரியான குறைவு. சுத்தி இருக்கிற எல்லாமே தெலுங்காக்கள். தமிழர்கள் வந்ததுக்குள்ள வர்றதுடைய வாய்ப்புல வேறு எதுவுமே இல்லை. ஏன் விஜயன்ற பிறப்பே வந்து பிரச்சனைக்குரிய மாதிரி தான் இருக்குது. விஜயன்ற அப்பா ஒரு பேட்டியில பழைய பேட்டி ஒன்றுல பார்த்தா சொல்றார், தனக்கு ஆரம்பத்தில் தமிழ் கதைக்கவே வராதுன்ற. அதே போல விஜயன்ற அம்மா ஒரு பேட்டியில் சொல்றோம், நாங்கள் எங்க அம்மா என் அம்மா வந்து ஹைதராபாத்லேருந்து தான் இங்கே வந்தாங்கன்னு சொல்றோம். அப்ப தமிழுக்கு சம்பந்தமே இல்லை. ஆனா என்ன தமிழ் இப்ப தமிழ்நாட்டுல அது ஒரு பெரிய பிரச்சனை. தமிழ் கதைச்சா காணும். இப்ப விஜய் ரஜினியை பாருங்க, தமிழான்னு கேட்டா, முக்காவாசி தற்குறி ரஜினி ஃபேன் சொல்லுவோம், தமிழர் தானே தலைவர், அவரும் தலைவர் தான் அவங்க பொறுத்த வரைக்கும் சரியா. ஆனா என்ன விஜய் ரஜினியார் கன்னடர் விளங்குது. அவர் உண்மையான பேர் என்ன, ராவில முடியும், சிவாஜி ஏதோ ராவன்னு முடியும் சரியா. அப்ப கன்னடர் இங்க பிழைப்பு தேடி வந்தவர், பிழைப்பு தேடி வந்தவர், ஒரு அகதியா பிழைப்பு தேடி வந்தவரை தமிழ்நாட்டின் மக்களுடைய முட்டாள்தனம் என்ன, சிகரெட் தூக்கி பிடிக்கிறது, இந்த ஸ்டைல் வேற ஒன்றும் இல்லை, பெரும் பொழுதுபோக்குரிய விஷயம், யாரும் நல்லது எதுவும் செய்யல சரியா. இடம் இன்றைக்கு வந்து பலாயிரம் கோடி சொத்தை வந்து குவிச்சு வச்சு கொண்டு போய் இருக்கார். ஒன்றும் செய்ய போறது இல்லை. செய்வன் பாட்டுலாம் எழுதுவார் சொன்னா என்ன, அவர் பாட்டு எழுதுகிறது தானே. அப்ப அதுக்கு மேல சம்மந்தம் இல்லை. ஆனா நீங்க எப்படி நம்புவீர்கள் அவரை? நம்ப நீங்கள் விரும்புறதுக்கு காரணம் தலைவர் தமிழருக்கு அதை எழுதி கொடுக்குறது எழுதி கொடுக்குறேன் எல்லாம் பாட்டுல சொல்லுங்க. ஆனா பாட்டு எழுதுறது ஒரு தமிழ் ஏழ்மை 1 லட்சம் 2 லட்சத்துக்கு சம்பளம் வாங்குற ஒரு சாதாரண தமிழ் உணர்வு இருக்கிற ஒரு ஆளா இருக்கலாம், ஒரு புலவராக இருக்கும் விளங்குது. ஆனா என்ன, 200 கோடியில சம்பளம் வாங்குற ரஜினிக்கு வந்து அந்த அந்த இயல்பு சொன்னா அவர் கன்னடர், அவர் கன்னடத்தில் செஞ்சுட்டு போறார். மற்றது என்ன, அவர் கல்யாணம் கட்டினது புள்ளி எது இல்லாமல் வந்து சுத்தி சுத்தி அது வேற எல்லாம் தெலுங்கு வேற அப்படி சுத்தி சுத்தி தான் வந்து வரப்போது ஒழிய இங்க எதுவுமே தமிழ் இல்லை. இது இவருக்கு மட்டுமே இல்லை, முக்காசி பேரே தெலுங்காக்கள் தானே இருக்காங்க. ஆனா தமிழ்கிட்ட விளையாண்டுருக்காங்க. ஆனா தமிழருக்கே தெரியாது நமக்கு விளங்குது. இப்ப இப்படி இவ்வளவு பல சிக்கல்கள் இருக்கிற இடத்துல நான் தான் ஆளுவேன், நான் தான் உன்னை ஆளுவேன், உனக்கு தெரியாது என்னன்னா அவங்க நிகழ்வு அப்படின்னு சொன்னா, டேய் நீங்க உங்களுக்கு ஒன்றும் தெரியாதாப்பா, நாங்கள் எங்களை ஆள விடுங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதையும் ஓ உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நாங்கள் தற்குறியாக இருந்துட்டு போறோம், நீங்களே ஆண்டு கொள்ளுங்க, தான் செய்யுங்க, நாங்கள் அப்பப்போ மருந்து சம்படிச்சு கொள்வோம், அதே மாதிரி எங்களை பிள்ளைகளை அப்படியே பழக்கி விடுவோம் அப்படின்ற மாதிரி. கேட்டா என்ன, அது இப்போ இருக்கிற ஆட்சி சரியில்லை, இப்போ இருக்கிற ஆட்சி சரியில்லைன்னு உங்களுக்கு 50 வருஷமா தெரியாது. எத்தனை பேர் எத்தனையோ தமிழ் அறிஞர்களாக இருக்கட்டும் சரி, எவ்வளோ நல்ல பேர் நல்லவர் எல்லாமே வந்து இதை பற்றி சொல்லி நீங்க எதுவுமே கண்டுகொள்ளவே இல்லை. இப்பதான் ஒரு விஷயம் புலங்குது, ஏன் அரசியலுக்கு நல்லவங்க எவனுமே வர்ற இல்லைன்னு சொல்லி சொன்னால், அரசியல் என்றாலே தற்குறித்தனம் தான். தற்குறித்தனமும் தற்குறிகளும் தான் எடுக்கிற முடிவுகள் தான் இங்க வேலை செய்யும் போல இருக்கு. அதால தான் நல்லவனுங்கள் தேவையானவன் இல்லாம வந்து அதை விட்டு ஒதுங்கி போய் அவன்ட பாட்டுல இருந்துட்டு போறான் போல இருக்குது. அப்ப அவன் இல்லாம போனோம்னா அந்த இடைவெளியை பயன்படுத்தி இந்த கும்பல்கள் வந்து அதாவது என்ன தற்குறித்தனமான தலைவர்களும் உருவாகிறார்கள். தற்குறித்தனமான தொண்டர்களும் உருவாகிறார்கள். தற்குறித்தனமான தொண்டர்கள் தான் தற்குறித்தனமான தலைவர்கள் உருவாக்குகிறார்கள். தற்குறித்தனமான தலைவர்கள் தான் இந்த மாதிரி தற்குறித்தனமான தொண்டர்களையும் உருவாக்கி கொள்றினம். இதை நம்ம அதாவது முதன் யோசிச்சு பாருங்களேன். எப்பவுமே வெளிநாடுகள்ல பெரிய வளர்ந்த நாடுகளை பார்த்தால் ஒரு அறிவு, அதாவது ஒரு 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 குழுவின் அறிவு தண்ட இன மக்களுடைய அறிவில முதலிட்டு தான் அவன் அடுத்த இடத்துக்கு போறான். அதை வச்சு தான் அந்த நாடு வளர்ச்சி அடையுது. ஆனால் எங்க நாடுகளை பொறுத்த வரைக்குமே எங்கண்ட மக்களுடைய பலவீனம், எங்கண்ட மக்களுடைய அறியாமையில தான் முதலீடு நடக்குது. என்ன அது அரசியல் முதலீடாக இருக்கட்டும் சரி, எதா இருக்கட்டும், அது ஒரு கம்பெனி வரதா இருந்தாலும் சரி, ஒரு கடை திறக்கிறதா இருந்தாலும் சரி, என்ன வேலை செஞ்சாலுமே இங்க ஒரு நல்லதுல முதல்றதுக்கு ஆட்கள் இல்லை. நல்லது சொன்னா கேட்கறதுக்கு இங்க ஆள் இல்லை. விளங்குதா? கெட்டது பரபரப்பு அல்லது குப்பை அதைத்தான் வந்து பார்ப்பாங்க. ஏன்னு சொன்னால் எங்கண்ட இது இமேஜ்னால் இவங்களுக்கு இதெல்லாம் வேணுமன்றவங்க தான் எங்களுக்கே கடைசியில வந்து முடியுது. அப்படி அது இருந்தும் கொள்ளட்டும். நன்றி.